அதிபயங்கரமான ஓசையை எழுப்பும் 4 பறவை இனங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. உலகத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பறவை இனங்கள் வாழ்ந்து வந்தாலும் குயில் போன்ற சில பறவைகள் தமது குரலால் வந்து அனைவரையும் கவர்கிறதுன்னே சொல்லலாம். அதே சமயம் இன்னும் சில பறவைகள் அதிபயங்கரமான ஓசையை எழுப்பி தங்கள் வாழ்விட சுற்றுப்பகுதியை வந்து அலற விடுகிறது. அது போன்ற பறவை இனங்கள் குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா படு பறவை. இது வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு மற்றது மத்திய அமெரிக்கா பகுதிகளில் வாழும் இரவு நேர பறவைன்னு சொல்லலாம். இது வந்து பூதம் போலவும் திகிலூட்டும் குரல் கொண்டதுமான பறவை. அதன் குரல் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துடிப்பான ஒரு தூய்மையற்ற, அதாவது தவிப்பூட்டும் நக்கல் போன்ற ஒலியாகும். பல நேரங்களில் பேய் கதைகளில் வரக்கூடிய பின்னணி இசையை போலவே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இரவில் காட்டில் கேட்கும் போது தான் மனிதர்களுக்கு ஒரு மாயத்தன்மையும் பயமும் வந்து ஏற்படும்னே சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளை பெல் பறவை. உலகத்திலேயே மிக வந்து கூச்சலான பறவை என இது அறிவியல் ரீதியாக பதிவானது. இது பார்த்தீங்கன்னா அமேசான் மழைக்காடுகளில் காணப்படும் ஒரு அபூர்வமான பறவையாகும். குரல் ஒலி பார்த்தீங்கன்னா பல் உடைக்கும் அளவுக்கு கூச்சலாக இருக்கும். ஆண் பறவைகள் உச்சநிலை கூச்சலால் பெண் பறவைகளை ஈர்க்க முயற்சிக்கிறதாம். அதன் ஒலி வந்து பார்த்தீங்கன்னா பியாங் பியாங் அல்லது டாங் டாங் என ஒரு எலக்ட்ரானிக் பெல் அல்லது தட்டும் உலோக ஒலி போல ஒலிக்கிறது. ஒவ்வொரு ஒலியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறித்தனமான திடீர் தாக்கத்துடன் வருகிறது. மிக குறுகிய தூரத்தில் இந்த ஒலி உருவாகும் போது பெண் பறவைகள் வந்து காதடைக்கும்படி கூட தோன்றும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.